Hello guys, welcome to Yugi Times channel. இன்றைக்கி நம்ம வந்து பிரவேஷிக்கால தமிழில் தாயுமானவர் குறிப்பு வரைக அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கொஷின் இருக்குது. தாயுமானோடைய பர்சனல் லைஃப் பற்றி எழுதுங்க அப்படிங்கிறது தான் அதோடைய அர்த்தம். ஸோ அந்த ஆன்சர்ஸ்க்கான ஹிண்ட்ஸ் தான் இன்றைக்கி நம்ம சொல்ல போகிறோம். ஹிண்ட்ஸை வந்து ஆல்ரெடி நான் வந்து ஒரு பிடிஎஃப் ஃபார்மேட்டாக வந்து டிஸ்கிரிப்ஷனில் வச்சுருக்கேன். தேவைப்படுறவங்க எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ ஃபுல் essay, அதாவது ஒரு பேராகிராஃப் மாதிரி எழுதணும். அது எப்படி எழுதணும் அப்படிங்கிறதையும் நான் வந்து டிஸ்கிரிப்ஷனில் வச்சுருக்கேன். தேவைப்படுறவங்க எடுத்து யூஸ் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ அது தாயுமானவர் பற்றி நம்ம அவருடைய பர்சனல் லைஃப் பற்றி பார்க்கறதுக்கு முன்னாடி இன்னும் யாரெல்லாம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்களோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு இமீடியட்டாக வரும். அதில் பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானில் ஆல் அப்படிங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ ஃபர்ஸ்ட் வந்து திருமறைக்காடு அப்படிங்கிற ஊர் இருந்துச்சு. திருமறைக்காடு அப்படிங்கிற ஊர் இப்போ வந்து வேதாரண்யம் அப்படிங்கிற பேரில் வந்து அழைக்கப்படுது. அந்த ஊரில் சைவ வேளாளர் மரபில் கேடிலியப்ப பிள்ளை, கெஜவள்ளி அம்மையார் இவங்க தான் அவங்களோட தாய் தந்தை. ஸோ இவங்களுக்கு மகனாக பிறந்தவர் தான் தாயுமானவர். ஸோ இவர் வந்து திருச்சிராப்பள்ளியில் இருக்கக்கூடிய தாயுமானவ பெருமாளுடைய அருளால் பிறந்ததுனால இவருக்கு தாயுமானவர் அப்படின்னு சொல்லிட்டு பேர் வச்சாங்க. ஸோ இவர் வந்து திருச்சிராப்பள்ளியை தலைநகரமாக வச்சு ஆண்டு வந்த நாயக்க மன்னர் ஒருத்தர் இருந்தார். அவரோட மன்னர்கிட்ட அவங்க அப்பா வந்து கணக்கு வேலை செஞ்சுட்டு இருந்தாங்க. அந்த வேலையை தான் இவரும் பார்த்துட்டு வந்தார். இவருக்கு கல்யாணம் பண்ண மனைவியோட பேர் வந்து மட்டுவார் குழலி. இவருக்கு ஒரு மகன் இருக்கா. அப்படி மகனோட பேர் கனக சபாபதி. ஒரு கட்டத்துக்கு மேலே தாயுமானவருடைய தந்தை இறந்துட்டாரு. அதுக்கப்புறம் தான் இவருக்கு அந்த வேலை கிடைச்சிருக்கு. அவருடைய தாயும் மனையும் இறந்து போகிறாங்க. இறந்து போனதுக்கப்புறம் அவருடைய வாழ்க்கையை வெறுத்து அவர் என்ன பண்ணுறாரு, மௌன குரு அப்படிங்கிற ஒரு குரு கிட்ட ஞானோபதேசம் பெற்று துறவியாக வாழ ஆரம்பிச்சிட்டாரு. இதுதான் தாயுமானுடைய பர்சனல் லைஃபு. ஸோ இதுக்கு நம்ம வந்து ஒரு சில ஹெட்டிங்ஸ் எல்லாம் போட்டு அழகாக வந்து நம்ம எழுதும்போது, பேப்பரில் வந்து எழுதும்போது 5 மார்க் அப்படின்னா கண்டிப்பாக ஒரு 4 மார்க் கிட்ட போடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த ஒரு மார்க் ஏன் போட மாட்டாங்கன்னா, நம்மளையும் மீறி ஒரு கிராமட்டிக்கல் மிஸ்டேக் தமிழில் பண்ணிடுவோம், இல்லை ஸ்பெல்லிங் மிஸ்டேக் பண்ணிடுவோம். அதை நம்ம கரெக்டாக எழுதியிருக்கோம்னு சொல்லிட்டு நம்ம சொல்லவே முடியாது. அதனால் அந்த ஒரு மார்க் நான் விட்டுறேன். 5 மார்க்கு ஷியோராக 4 மார்க் கிடைக்கும். குறிப்பு சட்டகம் போடுங்க, முன்னுரை போடுங்க. இப்போ இதுலேயே வந்து உங்களுக்கு தெரிஞ்சிடும். பெற்றோர் அப்படின்னு தனியாக ஹெட்டிங் போடுங்க. அவர் என்ன உத்தியோகம் பார்த்தார், உத்தியோகம் இல்லாத தொழில் அப்படின்னு ஒரு ஹெட்டிங் கொடுங்க. மனைவி மக்கள் அப்படின்னு ஒரு ஹெட்டிங் கொடுங்க. அடுத்தது துறவு நிலை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஹெட்டிங் கொடுங்க. அப்புறம் முடிவுரை இப்படின்னு போட்டு ஒரு 5 மார்க்ஸும் ஒரு பேஜ், ஒரு லாங் சைஸ் பேஜ், ஒரு பேஜ் வர மாதிரி எழுதுங்க. இப்படி எழுதினா கண்டிப்பாக 5 மார்க்ஸ் கிடைக்கும். இதோடைய ஹிண்ட்ஸு, இதோடைய essay எப்படி எழுதணும் அப்படிங்கிற எல்லா டீட்டெயில்ஸும் பிடிஎஃப் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். ஃபஸ்ட்டு சொன்ன மாதிரி டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. தேவைப்படுறவங்க எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். Thanks for வாட்சிங் yugi times channel. நன்றி, வணக்கம். Tata, bye bye, see you.